Hi hello friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பண்ணிட்டு போகிற வேலை என்னன்னாக்கா, மூணு அடி பேஸ்மெண்ட்டை வந்து கட்டு வேலை போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து அதுக்கு வந்து ஏழுக்கு மூணு ரிங்கு போட்டு ஏழுக்கு மூணு ரிங்கு போட்டு கம்பி கட்டியிருக்கோம். டென் எம்எம் கட்டிட்டு சைடு வச்சுருக்கோம். ஆறு இன்ச்சுக்கு சைடு வச்சு ஜல்லி போட்டுன்னு இருக்கோம். முக்கால் ஜல்லி பேஸ்மெண்ட் மூணு அடிக்கு மேலே வந்து பெல்ட் இது. நம்ம வந்து இந்த பெல்ட்டு போட்டாக்கா நம்மளுக்கு கிராக்ஸ் வராது. நம்ம ஜேசிபியில் எடுத்து மண்ணு கொட்டிட்டு நல்லா கூராட்டும் போது வால்ஸ் வந்து கிராக்ஸ் வராது, நல்லா பக்காவாக இருக்கும். அதனால் வந்து இந்த பெல்ட்டு போடுறோம். நாலு அடி போட்டாலும் இந்த பெல்ட்டு போடுவோம், மூணு அடி போட்டாலும் இந்த பெல்ட்டு போடுவோம். கண்டிப்பாக மூணு இன்ச்சுக்கு ரிங்கு, மூணுக்கு ஏழு ரிங்கு போட்டு எல்லா ஷோத்துலேயும் ஃபுல்லாக பெல்ட்டு இந்த பெல்ட்டு போட்டுருவோம். பார்த்தீங்களா, ஆறு இன்ச்சு வந்து நம்ம சைடு வச்சு சைடு குத்தி ஆறு இன்ச்சுக்கு போட்டிருக்கோம். இந்த ஆறு இன்ச்சுக்கு ஜல்லி போட்டு எல்லா செவத்து மேலே போடுறோம். இது வந்து ரொம்ப நல்லது போட்டால். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, வெறும் பெல்ட்டு பெல்ட்டுனாக்கா மூணு கம்பியோ போட்டு துண்டுக்கு துண்டு ஒன் ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு கம்பி கட் பண்ணி அப்படியே கட்டுறாங்க. அந்த லாஸ்ட் வீடியோவில் ஒன்று காமிக்கிறேன், அந்த எப்படி பண்ணுறாங்க அந்த சில பேர். நம்மளது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நம்மளது வந்து நாலு பக்கம் டென் எம்எம் கம்பி போட்டு ஏழுக்கு மூணு ரிங்கு போட்டு கட்டிட்டு நம்ம ஜல்லி போடுறோம். இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லது. நீங்களும் மறக்காத எந்த வீடு நீங்கள் வீடு கட்டினாலும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மூணு அடி போட்டாலும் நாலு அடி போட்டாலும் இந்த மாதிரி வந்து பெல்ட்டு பேக்கு மேலே கட்டு வேலை வந்த பிறகு ஃபைனலில் பேஸ்மெண்ட்டோட முடிகிற இந்த அளவுக்கு தான் போதும். நமக்கு மூன்று அடியோ நாலு அடியோ கட்டுறீங்கன்னா அது முடிகிற டைமில் வந்து இந்த மாதிரி பெல்ட்டு கட்டிட்டு முடிச்சிட்டோங்க. அப்போது சவுடு போட்டு கூராட்டி மட்டம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மட்டத்துக்கு வந்து திருப்பி ஒன்றரை ஜல்லியோ முக்கால் ஜல்லியோ ஓவர் ஜல்லியோ எது போடுறீங்களோ ஒரு மூணு இன்ச்சுக்கு தரைக்கு மேலே அதை போட்டு முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு இது பண்ணுங்க, இது போட்டு முடிச்சிட்ட பிறகு மண்ணு கொட்டுவீங்களா? மண்ணு கொட்டி முடித்த பிறகு என்ன பண்ணணுன்னாக்கா, ட்ரைனேஜ் பைப்புங்க, வாட்டர் லைன் பைப்பு, என்ன பைப்பு ஏதாவது வர்றது இருந்தால் முன்னாடியே போட்டு வச்சுடுங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை ஜல்லி போட்டுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போட்டால் நல்லது. நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஆனால் வீடியோ எடுக்கும்போது நான் அது வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நம்ம மண்ணு கொட்டி ஜேசிபியில் மண்ணு கொட்டுவோம்ல, கொட்டி முடிச்சுட்டு கூராட்டி முடிஞ்ச பிறகு இந்த நாலு இன்ச்சு பைப் போடுவோம்ல, ட்ரைனேஜ் பைப்பு, வெஸ்டர்ன் டைல் இதுவெல்லாம் போடுறோம்ல, அதுக்கோசம் அந்த பைப் போடும்போது இந்த கிச்சன் தண்ணி குளிக்கிற தண்ணி போடுறதுக்கு வந்து ரெண்டரை பைப் போடுவோம். அது பைப் போடுறது வந்து அதெல்லாம் வந்து முன்னே முன்னாடியே போட்டு முடிச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பிசிசி போட்டு விட்டால் நல்லாயிருக்கும். திருப்பி நோண்ட வேண்டிய வேலை இருக்காது. இது என்ன என்ன பண்ணணுமோ அதை பண்ணி முடிச்சிட்டோம்னாக்கா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்ல வர, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஜல்லி போட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இப்போ தான் போட்டுன்னு போகிறாரு. நல்லா லைனாக போட்டுட்டு சுற்றி ஜல்லி போடுறது சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஒரு வீடியோ போட்டு ஆயிரம் பேர் கிட்ட பார்த்து பார்த்துருக்காங்க. ஆனால் நம்ம வீடு வந்து நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு போயின்னு இருக்குது, வியூஸ் போயின்னு இருக்குது. இன்னும் நல்லா போகணுன்னு சொல்லி உங்களை கேட்குறேன். நல்லா வீடியோ பார்த்து ஃபுல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குற வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம சேனலில் இந்த மாதிரி தவிர வேறு என்ன பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சில பேர் வந்து நல்ல ஜோக்கு ஜோக்காக பண்ணி நிறைய வியூஸ் வர வைக்கிறாங்க, சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு பண்ணுற தெரியாது, அந்த மாதிரி பண்ண முடியாது நம்மளால். ஏதோ வீடியோ எடுக்கிறோம், அப்லோடு பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜல்லியும் வந்து இங்கே சூப்பராக கலந்து போடுறாரு. மிஷின் போட்டாலும் அந்த அளவுக்கு கலக்காது போல், அந்த மாதிரி கலக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆள் எல்லாமே நம்ம ரெகுலர் ஆளுங்க இவங்கெல்லாம். எங்கள் வேலை பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மூணு அடி தான் பேஸ் ஆகிடும் ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ். மூணு அடி, இந்த மூணு அடியே போதும் இந்த இடத்துல. ஏன்னா தண்ணி நிற்காது. ரெண்டாவது வந்து ரோடு அந்தளவுக்கு சீக்கிரமாக ஏறாது. அதனால் வந்து மூணு அடி வந்து போதும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மூணு அடியை முடிச்சுட்டு இருக்கோம். இந்த ஜல்லி போட்டு முடிச்சுட்டு சுற்றி வந்து காம்பவுண்ட் வால் போடுவாங்க. அப்புறமா அந்த காம்பவுண்ட் வால் போடும்போது நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருந்தாலும் மொத்தமாக வந்து சப்ஸ்கிரைப் தான் முதல்ல வேணும் எனக்கு. Thank you friends video பார்த்ததுக்கு. லாஸ்ட்டில் காமிக்கிறேன்னால ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு ராடு போட்டாங்க, ஒம்பது இன்ச்சுக்கு கம்பி கட் பண்ணி எயிட் எம்எம் ராடு, இந்த மூணு எயிட் எம்எம் ராடு கட்டி முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.